பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமை வழக்கில் குண்டர் சட்டத்தில் கைது செய்யப்பட்ட திருநாவுக்கரசு, வசந்தகுமார், சதீஷ் உள்ளிட்ட 4 பேர் சென்னை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் உள்ள அறிவுரை கழகத்தில் ஆஜர்படுத்தப்பட்டுள்ளனர். இதுகுறித்து நம்முடைய செய்தியாளர் அன்சர் அலியிடம் கூடுதல் தகவல்களை கேட்போம். அன்சர், பொள்ளாச்சி பாலியல் வழக்கில் கைதானவர்கள் அறிவுரை கழகத்திற்கு அழைத்து வரப்பட்ட காரணம் என்ன? என்ன மாதிரியான கூடுதல் தகவல்கள் இதன் பின்னணியில் இருக்கின்றன?
தேவேந்திரன், கடந்த மாதம் தமிழகம் முழுவதும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்திய இந்த பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமை வழக்கில் முக்கிய குற்றவாளிகளான திருநாவுக்கரசு, சபரிராஜன், சதீஷ், வசந்தகுமார் ஆகிய 4 பேர் மீதும் குண்டர் தடுப்பு பிரிவின் கீழ் அந்த கைது செய்யப்பட்டிருந்தார்கள். வழக்கமாக தமிழ்நாடு குண்டர் தடுப்பு சட்டத்தின் கீழ் கைது செய்யப்படுபவர்கள் அனைவரும் அறிவுரை கழகத்திற்கு அழைத்து வரப்படுவார்கள். இந்த சட்டம் பாய்ந்த பிறகு அது தொடர்பான அறிக்கை அறிவுரை கழகத்திற்கு அனுப்பப்படும். அங்கிருந்து சம்மன் மூலமாக குண்டர் தடுப்பு சட்டம் யார் மீது பாய்ந்ததோ அவரை அழைத்து அவர் மீது குண்டர் தடுப்பு சட்டம் பாய்ந்ததற்கான முகாந்திரங்கள், காரணங்கள் என்னென்ன என்பது குறித்து விளக்கப்படும். அதே வேளையில் குற்றம் சுமத்தப்பட்டவர் அது தொடர்பான விளக்கங்களை அவர் அளிப்பதற்கான வாய்ப்பும் வழங்கப்படும். அந்த அடிப்படையில் இந்த 4 பேரும் திருநாவுக்கரசு, சபரிராஜன், சதீஷ், வசந்தகுமார் ஆகிய 4 பேரும் இன்று சென்னை மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் உள்ள அறிவுரை கழகத்துக்கு அழைத்து வரப்பட்டிருக்கிறார்கள். அறிவுரை கழக தலைவர் ராமர், உறுப்பினர்கள் ரகுபதி, மாசிலாமணி ஆகியோர் முன்னிலையில் இவர்கள் தனித்தனியாக ஆஜர்படுத்தப்படுகிறார்கள். முதலாவதாக தற்பொழுது திருநாவுக்கரசு ஆஜர்படுத்தப்பட உள்ளார். அவருடன் அவரது தாயார் லதாவும் இந்த அறிவுரை கழகத்தில் உள்ளே இந்த விசாரணையில் ஈடுபட இருக்கிறார். அந்த விசாரணையின் போது அவர்கள் மீதான இந்த குண்டர் தடுப்பு சட்டம் பாய்ந்ததற்கான விளக்கங்கள் அளிக்கப்படும். அதற்கு அவர்கள் மறுப்பு தெரிவிக்கலாம் அல்லது தன் மீது குண்டர் தடுப்பு சட்டம் பாய்ந்ததற்கான அந்த காவல்துறை குண்டர் தடுப்பு சட்டம் தொடர்பாக தன்னுடைய விளக்கங்களை அவர்கள் அளிக்கலாம். இதன் அடிப்படையில் 4 பேரிடமும் தனித்தனியாக விசாரணை நடத்தப்படும். பின்னர் விசாரணை அதிகாரி குண்டர் தடுப்பு சட்டத்தில் கைது செய்த அந்த விசாரணை அதிகாரியிடமும் விளக்கம் பெறப்படும். இதன் பின்னர் அறிவுரை கழகம் தனது அறிவுரையை, அதாவது அந்த அறிக்கையை நீதிமன்றத்திற்கு சமர்ப்பிக்கும். இவர்கள் மீது குண்டர் தடுப்பு சட்டம் போடப்பட்டது சரியானதுதானா அல்லது முகாந்திரம் இல்லாமல் போடப்பட்டிருக்கிறதா, இதில் இருக்கக்கூடிய குறைகள் என்ன, அல்லது குண்டர் தடுப்பு சட்டம் சரியான விதத்தில் போடப்பட்டிருக்கிறதா என்கிற அறிக்கையை நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கும். அதன் பின்னர் நீதிமன்றம் குண்டர் தடுப்பு சட்டத்தை உறுதி செய்யும். பின்னர் அதற்கு பின்னரும் குற்றவாளிகளுக்கு மேல்முறையீடு செய்ய வாய்ப்பு வழங்கப்படும். மேல்முறையீட்டில் அவர்கள் மீது குண்டர் தடுப்பு சட்டம் பாய்ந்தது சரிதான் என தீர்ப்பு வந்தால் அவர்கள் 1 வருடம் சிறையில் அடைக்கப்படுவார்கள் குண்டர் தடுப்பு சட்டத்தின் கீழ். அந்த அடிப்படையில் தான் தற்பொழுது இந்த 4 பேரும் அழைத்து வரப்பட்டிருக்கிறார்கள். தேவேந்திரன்.